Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு பிராசோ saree ஒன்று வந்துட்டு ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Meeshoல மட்டும் இல்லை, இப்போ நிறைய டெக்ஸ்டைல் ஷாப்லேயுமே வந்துட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு saree தான் பிராசோ ஃபாயில் saree. So அந்த saree தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு Rama blue colour saree. So இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஜார்ஜெட்டில் நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் பிட் வந்து தனியாக வந்துடுது. ஸோ இது வந்து saree வந்து பார்த்தோம்னா பிராசோ ஃபாயில் saree. இதில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து கோல்டன் கலரில் வந்துட்டு ஆயில் பிரிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து த்ரெட் ஒர்க் கிடையாது, இது வந்து ஆயில் பிரிண்டிங் ஒர்க்கு. ஸோ இந்த நேர் லைன் பை லைனில் ஒன்று வரும், அதே மாதிரி நமக்கு கிராஸ்லேயும் ஒன்று வரும். இதில் இந்த நேராக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது வந்து ஜரி ஒர்க்கு. ஸோ நேராக நமக்கு டூயல் டோனில் இருக்கும். ஒன்று வந்து ராமா ப்ளூ, இன்னொன்று வந்து கோல்டன் கலர். அதில் நமக்கு நேராக வர்றது வந்து ஜரி ஒர்க்கு. கிராஸ் கிராஸாக வர்ற பிரிண்டிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயில் பிரிண்டிங் ஒர்க்கு. இப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி வந்திருக்க எல்லாமே வந்துட்டு ஆயில் பிரிண்டிங் ஒர்க்கு. நமக்கு உள்ளுக்குள்ளே வந்து ஜரி ஒர்க்கும் வந்திருக்கு. ஸோ ஒரு த்ரெட் வந்து நமக்கு இந்த கோல்டன் ஜரி வந்த மாதிரியும், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா ப்ளூ கலர், ராமா ப்ளூ கலரில் வந்துட்டு நமக்கு த்ரெட் ஒர்க் வந்து திருப்பியும் ஜரி ஒர்க் வந்த மாதிரியான இதில் வந்து பேட்டர்னில் வந்து இது வந்து வியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த saree and blouse வந்து பார்க்கும்போது saree வந்து நமக்கு 5.5 மீட்டர் தான், சாரி 5.3 மீட்டர் தான். அதே மாதிரி வந்துட்டு நமக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 8.80 மீட்டருக்கு இருக்குது. ஸோ saree ஃபுல்லாகவுமே வந்துட்டு நமக்கு ஒரே டிசைன், பிளைன் டிசைன் தான். இந்த saree இப்போ ரீசெண்டாக நிறைய யூடியூபர்ஸ் வந்து வியூ பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நிறைய இன்ஸ்டாகிராம் பேஜும் வந்து இந்த டைப் sarees வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேயே நிறைய கலர் வேரியன்ஸ் இருக்குது. ஸோ நான் பர்டிகுலராக வந்து இந்த ராமா ப்ளூ கலர் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
இந்த saree wear பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த saree வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 329க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சாரியோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நாம் இது வரைக்கும் போஸ்ட் பண்ண எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்ஸுமே வந்துட்டு நம்மளுடைய யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அங்கேயும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங் my video.